கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய எங்கள் அருமை ஆண்டவர் இயேசு ராஜாவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதல் ஆசீர்வாதங்கள் பெருகத்தக்கதாக அவருடைய பரிசுத்த இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நல்ல பிதா, ஆமென். இன்றைய நாளிலும் நாங்கள் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாய் நாங்கள் கடந்து செல்வோம். சங்கீதம் முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே நான்காவது வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு இவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும். நீங்கள் சங்கீதம் முப்பத்தொன்பதை முழுவாய் படித்து பார்த்தால் அவர் எப்படி விண்ணப்பம் வைக்கிறார் சர்வ வல்லமுள்ள தெய்வத்திடம் என்பதை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அடுத்தது சொல்லுகிறார் ஆறாவது வசனத்திலே, வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்று அறியான். இப்பொழுதும் ஆண்டவரே, நான் எதற்கு எதிர்பார்க்கிறேன், நீரே நம்பிக்கை. பாருங்கள், அங்கே நாலாவது வசனத்தில் சொல்லும் பொழுது நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று உணரும்படி என் முடிவையும் என் நாட்களின் அளவு எவ்வளவு என்பதையும் எனக்கு தெரிவியும் என்று கேட்கிறதை பார்க்கிறோம். அதில் முக்கியமாக உணர்வடையும்படியாக இந்த நிலையில்லாத உலகத்திலே நாங்கள் வாழுகிறோம். இந்த நிலையில்லாத எங்களுடைய சரீரத்திலே நாங்கள் இருந்து வாழுகிறோம். ஆகையாலே தான் அவர் கேட்கிறார், எவ்வளவாய் நான் நிலையற்றவன், இந்த பூமியிலே நான் நித்தியமாய் வாழ்வதில்லை. அவருக்கு தெரிந்துதான் அவர் கேட்கிறார், நான் எவ்வளவாய் நிலையற்றவன், நான் அதை உணரும்படி எனக்கு நீர் அதை எனக்கு தெரிவியும் என்று கேட்கிறதை பார்க்கிறோம். ஆகையாலே ஸ்தோத்திரம். இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்ட பிரகாரமாக ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம், வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யார் அதை வாரிக்கொள்வான் என்றறியான். அது ஒன்றும் ஒரு மனுஷரை பின்தொடராதபடியினாலே, அது ஒன்றும் நித்தியமாய் இல்லாததினாலே, அதெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறதுனால தான் அவர் ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறார், இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்க்கிறேன், நீரே நம்பிக்கை என்று சொல்லுகிறார். அவரே சர்வ வல்லமுள்ள தெய்வமாயிருக்கிறபடியால், அவரே நித்திய தேவனாய் இருக்கிறபடியால், அவரே எல்லா மனுக்குலத்தின் நம்பிக்கையாய் இருக்கிறபடினால தான் அவர் கேட்கிறார், நான் எதற்கு எதிர்பார்க்கிறேன், நீரே நம்பிக்கை, நீரே நம்பிக்கையாய் இருந்து என்னை கைவிடாதையும், என்னுடைய வாதைகளை எடுத்து போடும், உம்முடைய வாதைகளை என்னை விட்டு எடுத்து போடும் என்று சொல்லுகிறதை விண்ணப்பம் செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அது அடிகளால் சோர்ந்து போனேன் என்றும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவரிடத்தில் விண்ணப்பம் செய்து அவருடைய இரக்கத்துக்காய் கெஞ்சுகிறதை பார்க்கிறோம். அதே போல தான் நாங்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் எவ்வளவா இந்த பூமியிலே நிலையற்றவர்கள் என்பதை முதலில் உணர வேண்டும். அதை குறித்து சிந்திக்க வேண்டும். அதை சிந்தித்து உணர்வடைய வேண்டியவர்களாக இருக்கிறோம். எங்கள் நாட்கள் எவ்வளவு என்பதை எனக்கு தெரிவியுங்கன்னு சொல்லி அவர் கேட்கிறதை நாங்கள் பார்த்து நாங்களும் ஆண்டவரை நோக்கி கேட்க வேண்டியதாக இருக்கிறதா இருக்கிறது. அவனமான சூழ்நிலையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையாலே நித்தியமான அந்த நித்திய தேவனை நோக்கி நாங்கள் பார்ப்போம். அவருடைய ஞானத்துக்காக நாங்கள் பெற்று அவருடைய ஞானத்துக்காக கேட்டு அவருடைய ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் எப்பொழுதும் அவரையே அண்டிக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்கள், சங்கீதம் தொண்ணூறில் மோசே அந்த பக்தன் தன்னுடைய விண்ணப்பத்தில் கூட அவர் அங்கே சொல்லுறதை பார்க்கிறோம். நாங்கள் ஞானம் இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை என்னும் என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். அவர் அங்கே மேலே விண்ணப்பங்கள் செய்து கீழ் வசனங்களில் கேட்கிறார், உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்ளுகிறவன் யார்? நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். அதோடு கேட்கிறார், கர்த்தாவே திரும்பி வாரும், இதுவரைக்கும் கோபமாய் இருப்பீர், உமது அடியாருக்காக பரிதபியும் என்று கெஞ்சுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் ஆடத்தில் கெஞ்சுகிறார். சங்கீதம் தொண்ணூறாவது முதல் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியை உலக பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தெய்வத்தை அவர் அறிந்து கொண்டபடியினால், அவர் சர்வ வல்லவரை அவர் தரிசித்தபடியினால, சர்வ வல்லவோட குரலை அவர் கேட்டதினால, அவர் எல்லாவற்றையும் புரிந்திருக்கிறதுனால அவர் அவரை நோக்கி கேட்கிறார். ஏனென்றால் அப்படிப்பட்ட சர்வ வல்லமுள்ள தெய்வத்தை தவிர வேறு எங்கும் கேட்டும் எந்த பிரயோஜனம் இல்லை என்பதை அவர் நன்கு புரிந்திருந்தபடியினால் அங்கே ஜீவனுள்ள தெய்வத்தை நோக்கி கேட்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி. இப்போ நமக்கு ஞானமும் மீட்பும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் என்று பார்க்கிறோம். கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர்கள் நிருபத்தில் நாங்கள் பார்க்கிறோம், முதலாம் அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அதிலே கடைசி வசனம் முப்பத்தோராவது வசனம் சொல்லுகிறது, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அவரே என்கிறது கிறிஸ்து இயேசு ராஜாவை குறிக்கிறது, தேவகுமாரனை. அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். இங்கே மோசே ஞானத்துக்காய் கேட்கிறார், ஞானத்தை தெரியப்படுத்தும். ஆனால் நமக்கு ஞானத்தை பரிசுத்த வேதாகமத்தினூடாக ஆண்டவராய் இயேசுதாமே நமக்கு அதை தந்தருளி இருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தை படித்து ஞானத்தை அடைந்து எங்கள் முடிவை குறித்து சிந்தித்து எங்களோட வாழ்நாள் எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக நம் வேதத்தை அனுதினமும் வாசித்து அதை உட்கொண்டு அதன்படி நடந்து ஆண்டவராக இயேசுவோடு நடக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பாருங்கள், ஸ்தோத்திரம். அங்கே எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் இவ்வண்ணமாய் பார்க்கிறோம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, வரப்போகிறதை நாடி தேடுகிறோம். நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை. ஆகையால் தான் சங்கீதம் தொண்ணூறிலும் முப்பத்தொன்பது சங்கீதம் முப்பத்தொன்பதிலும் பார்த்தோம். நாங்கள் ஞானம் இருதயம் உள்ளவர்களாக நாங்கள் எவ்வளவு நிலையற்றவர்கள் என்று உணர்ந்து கொள்ளும்படியாக எங்களுக்கு ஞானத்தை தாரும் என்று அங்கு கே கேட்டதை நாங்கள் வாசித்து அறிந்து கொண்டோம். இங்கேயும் சொல்லப்படுகிறது, நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை. ஒரு நிலையான நகரம் நமக்கு உண்டு, அது நித்திய நகரமாக இருக்கிறது. அது பரலோகத்தில் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறதா இருக்கிறது. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், சங்கீதம் பதினாறு பதினொன்றில் பார்க்கிறோம். சங்கீதம் பதினாறு பதினொன்றிலே இவ்வண்ணமாய் பார்க்கிறோம். அங்கே நமக்கு என்ன நிலையாக இருக்கிறது என்பதை அங்கே சங்கீதம் பதினாறில் வெளிப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். சங்கீதம் பதினாறு பதினோராவது வசனம். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சாத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. அங்கே நித்திய பேரின்பம் உண்டு, அவருடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் உண்டு. அதுதான் நிலையான நகரம் நமக்கு அங்கே இருக்கிறது. அந்த நிலையான நகரம்தான் தேவனுடைய தேவராட்சியம் என்று சொல்லப்படுகிற பரலோகராட்சியமாக இருக்கிறது. அதற்குள்ளே நாங்கள் செல்லும்படியாக இந்த வாழ்க்கையிலே வாழ்ந்து ஓட்டத்தை ஓடி முடித்து நாங்கள் அந்த நித்திய வீட்டுக்குள் கடந்து செல்லும்படியாகத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். அனுதினமும் அழைத்து தன்னிடம் வந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படி அவர் அழைக்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது இவ்வண்ணமாய். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சிலே முதல் ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் இந்த கூடாரத்தில் நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம். தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம். இந்த கூடாரத்தில் இருக்க நாம் பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வையை தரித்து தரி தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இதையெல்லாம் நமக்கு கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு. அவருடைய ஆவியானவர் நம்மை வழிநடத்துகிறார் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இங்கே ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு அஞ்சாவது வசனம் சொல்லுது, இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே, ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு தந்தவரும் அவரே. ஆகையாலே நாங்கள் இந்த வசனங்களின்படி நம்மை நாங்கள் வேத வசனத்தூடாய் நாங்கள் பார்த்து அந்த நிலையான நித்தியமான அந்த நகரத்தில் போய் சேரத்தக்கதாக இந்த பூமியின் வாழ்க்கையை முடித்து கொண்டு இந்த கூடாரத்தில் கிடக்கிறோம். இந்த கூடாரம் நமக்கு சொந்தமல்ல. இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவாத்மா தேவனோடு ஜீவனுள்ள நித்திய தெய்வத்தோடு போய் தங்கும்படியாக நாங்கள் வேத வசனத்தின்படி நாங்கள் ஆண்டவரிடத்தில் மனம் திரும்புவோம். அவர் சொல்லுகிறார், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், ஆகையாலும் அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை என்றும் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒருவனை ஒருவனாலும் அவைகளை என் கையில் இருந்து பறிப்பதும் இல்லை என்று சொல்லி நமக்கு வாக்குத்தத்தம் தந்திருக்கிறார். ஆகையாலே வேதம் சொல்லுகிறது, நீங்கள் மாளும் பொழுது உங்களை நித்தியமான வீடுகளில் ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படி அநீதியான உலகப் பொருட்களினால் உங்களுக்கு சிநேகிதர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று அங்கே சொல்லப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் மாளும் பொழுது நித்தியமான வீடுகளில் ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படி. அப்போ நித்தியமான வீட்டிலே நாங்கள் சேரும்படியாகத்தான் இந்த நித்தியமான தெய்வமாகிய இயேசு நமக்காக வந்து சிலுவையிலே எங்கள் பாவ சாப பாவங்களையெல்லாம் சுமந்து பாதாளத்தின் வல்லடியில் எங்களை மீட்டு காட்பதற்காக நமக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அதைத்தான் நாங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஐந்திலே வாசித்தோம். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்தில் நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம்.
ஆகையாலே அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ளே, அந்த நித்திய நகரத்துக்குள்ளே நாங்கள் போய் சேரும்படியாக நம்மை நாம் வாழும் பொழுது, பூமியில வாழும் பொழுது நம்மை ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படி அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால மட்டும்தான் நமக்கு உண்டாகிறது. வேறு யாராலும் அந்த பாக்கியமான வாழ்க்கை, நித்திய வாழ்க்கை யாருக்கும் கிடைக்காது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் அந்த நித்திய வாழ்க்கை கிடைக்கிறது. ஆகையாலே நாங்கள் மனம் திரும்புவோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவரோடு நாங்கள் வாழுவோம். ஜீவனுள்ள பிதாவே, மட்டுமாய் உங்களோட வார்த்தைகளை கொடுத்தோம், அது ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. ஏழு தடவைகள் மண்கள் உருக்கின வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. தகப்பனே, கேட்டு ஒவ்வொருவரையும் ரட்சித்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஆட்சேபிக்கிறேன். நித்தியத்துக்கு ராஜ்யத்துக்கு நேராக வழிநடத்த வேண்டுமா ஆட்சேபிக்கிறேன். ஒருவனும் கெட்டு போது உங்களை சித்தமில்லை என்று உங்களோட வாக்குத்தத்தத்தின்படி ரட்சித்துக் கொள்வீர்களா, ஆசீர்வதிப்பீர்களா? குறைவுகளை அப்பா இயேசுவின் மகிமையை நிறைவாக்கி ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபித்து ஆண்டவரா இயேசு ராஜா நாமத்தில் எல்லாரையும் மனதார வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒருவரே என்னென்ன நோய் வியாதிகள் துன்பங்கள் பாடுகள் வேதனையோடு இருக்கார்கள் அவளை நீங்கும்படி செய்யுங்க. உங்களோட ஆணி பாய்ந்த அன்பின் கரம் இறங்கி வந்து உங்களோட கண்ணீரை துடைக்கட்டும், உங்களோட மனதுருக்கம் வெளிப்படட்டும், எங்கள் அறிவு கட்டாத உங்களோட அன்பு மகிமைப்படட்டும் ஐயா. எல்லாரும் புரிந்து கொள்ளத்தக்கதாய் ஒவ்வொருவரையும் அணைத்துக் கொள்ளுங்க. நல்ல மேய்ப்பரே, கிருபை செய்யுங்க, ஆசீர்வதி இயேசு ராஜா நாமத்தில் நல்ல பிதா. ஆமென், ஆமென்.